அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன மீட்பு போர் 338வது நாளை எட்டியிருக்கிறது. ஒரு வருடமாக ஒரு சிறு போராளிகள் கூட்டம் பெரிய வல்லரசை தாக்குப்பிடித்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு கார்பரேஷனுக்குள்ளால் தண்ணி, உணவு எதையுமே தரமாட்டேன் என்று அடம்பிடிக்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலினுடைய கர்ணகொடூரமான அந்த மரணங்களெல்லாம், கொலைகளெல்லாம் நமக்கு ஒன்றை காட்டும், எவ்வளவு பெரிய எதிரியை, குரூரமான எதிரியை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது நெத்தன்யாகு சொல்வது போல எல்லா பக்கமும் பகை சூழ்ந்து விட்டது. நேற்று ஜோர்டானில் நடந்த தாக்குதல் அவர்களை உலுக்கி இருக்கிறது. ஜோர்டானில் சாதாரணமாக ஒரு டிரைவர் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள், ஆனால் அவ்வளவு எளிதான ஒரு மனிதராக தெரியவில்லை. அவர் இஸ்ரேலிய மக்கள் இறந்ததாகத்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையில் இராணுவத்தினர் 3 பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்களோடு சண்டையிட்டிருக்கிறார். அதாவது தான் ஷஹீதாகிற வரைக்கும் அந்த சண்டையை தொடர்ந்திருக்கிறார். சற்றும் விட்டு கொடுக்காமல் அவர் செய்த அந்த தியாகம், அந்த தியாக தாக்குதல் எல்லாம் உலகை உலுக்கி இருக்கிறது. பென்கர் இதுவரைக்கும் அணுகுண்டை போட வேண்டும், தலையிலே சுட வேண்டும், நெஞ்சிலே சுட வேண்டும் என்று சொல்லுகின்றவன் நேற்று சொல்லியிருக்கிறான், நம்மை எல்லா இடமும் சூழ்ந்து விட்டார்கள். இஸ்ரேலுடைய corrupt war ministry, corrupt அமைச்சரகம் எதையுமே சாதிக்கவில்லை என்று முதல் முதலாக நெத்தன்யாகுவுக்கு எதிராக மாறியிருக்கிறான். அந்த அளவுக்கு ஒரு சகோதரனுடைய தாக்குதல். ஆனால் அது மட்டுமே இன்று பேசப்படுகின்ற ஒரு பெரிய தாக்குதலாக இருக்கிறது. அதில் Abdul Salam Khalid Salim Al Soba என்பவர் ஷஹீதாகியிருக்கிறார். அவர்தான் அந்த கார் டிரைவர். அதே போல அந்த ஆலன்பி கிராசிங் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜோர்டானுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே உள்ள அந்த வாசலில் 10 தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. இந்த 10 தாக்குதல்களையும் பாராட்டி அந்த மக்கள் நேற்று எல்லோருக்கும் சீட் வழங்கி இருக்கிறார்கள். ஒருவர் ஷஹீதாகிறார், பார்வார் எங்களில் ஒருவர் ஷஹீதாக இருக்கிறார் என்று எல்லோருக்கும் சீட் வழங்குகிறார்கள். ஹிஸ்புல்லா சொல்லி இருக்கிறது, நாங்கள் காத்திருந்த ஜோர்டான் பார்டரும் தொடங்கிவிட்டது.
அதே போல் பல பத்திரிகைகளும் இஸ்ரேலிலிருந்து வெளியிலே வரக்கூடிய பத்திரிகைகளும் நம்மை எல்லா பக்கமும் சூழ்ந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். பென்கர் நேற்று காசா பீச்சுக்கு போயிருந்தான், அவனை அங்கே அடித்து விரட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு வேறு வழி இல்லாமல் நின்று நம்மளை எல்லா இடமும் சூழ்ந்துக்கிட்டாங்க. இந்த கேலண்டை வந்து பதவி விலக சொல்ல வேண்டும். ஆனால் இப்போ யுத்தம் முழு வேகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்ற போது நாம் எங்கே அவரை பதவி விலக சொல்வது என்று தயக்கமாக இருக்கிறது. நேற்று ஜோர்டானில் நடந்த தாக்குதல் நம்மை கதியற்றவர்களாக ஆக்கியிருக்கிறது. நம்மளுடைய சர்வேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய கண்காணிப்பு, உளவு எல்லாமே தோற்றிருக்கிறது. நேற்று 10 இடங்களில் நம்மளை தாக்கியிருக்கிறார்கள் என்று. இப்போ பத்திரிகைகளுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், காசாவிலே தொடங்கி கானியூனிஸ் என்று போய் அதுக்கு உள்ள உள்ள சின்ன சின்ன ஒவ்வொரு டவுனையும் ஒரு பெரிய நாடாக கருதி தாக்கிவிட்டு அதில் தோற்று வெளியே வந்துவிட்டு, அதன் பிறகு ரஃபாக்கு போகிறேன், ரஃபாக்கு போகிறேன், எங்களுடைய தலைமைச் செயலகம் வாஷிங்டன் தான் அனுமதி தர வேண்டும் என்று சொல்ல, அதன் பிறகு பைடன் அரசாங்கம் நாங்கள் ரஃபா பிளானில் எங்களுக்கு முழு நம்பிக்கை இல்லை என்று சொல்ல, பிறகு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த போய் என்னத்தை கழிச்சிங்க கடைசியில் ரஃபா கிராசிங் இன்னைக்கு ஆல்மோஸ்ட்டு பாலஸ்தீன மக்களுக்கு கையில் இருக்கு, ஆல்மோஸ்ட் முழுமையாக இல்லை. ஆனால் இஸ்ரேலு பிலடெல்பியாவை எங்கள் கையில் கொடுத்துரு, பிலடெல்பியா எங்கள் கையில் கொடுத்துருன்னு சொல்லுது. அதில் ரஃபா கிராசிங்கும் உண்டு என்று சொல்லுகிறதே தவிர ரஃபா எங்களுடைய கைகளில் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த யுத்தம் எப்படி காசாவில் இருந்ததோ அது பிறகு நார்தன் இஸ்ரேல் லெபனானுடைய பார்டருக்கு போனது. அங்கேயும் நீ சாதித்தது ஒன்றும் இல்லை. எல்லா பத்திரிகைகளும் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதியை இஸ்ரேல் விட்டு விட்டது. பயங்கரமான தாக்குதல் நேற்று நடந்திருக்கிறது, அதற்கு பின்னால் வருவோம். இப்போ அந்த யுத்தம் வெஸ்ட் பேங்கோட ஒவ்வொரு டவுன் அல்லது நகரம், மாநகராட்சி எல்லாமும் இந்த யுத்தத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதனால் ஒரு பெரிய இன்டிஃபாதா, ஒரு பேரெழுச்சி வந்துவிடுமோ என்று இஸ்ரேல் பயப்படுகிறது. ஆனால் நேற்று வரைக்கும் 1407 தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கிறது. நேற்றும் 29 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் அந்த ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகள் குழு பலமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து நெத்தன்யாகு இப்போ நமக்கு அல் அக்ஸாவை பற்றி யாரும் பேசக்கூடாது, அல் அக்ஸா என்னுடைய அனுமதி இல்லாமல் அல் அக்ஸாவை பற்றி யாரும் பேசினால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன், அல் அக்ஸாவுக்கு உள்ளால் யாரும் அத்துமீறுவதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று பெரிய அளவில் பேசியிருக்கிறார். ஏன்னா ஜோர்டான் அரசாங்கம் பேச வேண்டியதை நெத்தன்யாகு பேசியிருக்கிறார். நான் அலோவ் பண்ண மாட்டேன், நான் உள்ள அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அடித்த அடி அவ்வளோ வலிக்கிறது அவருக்கு. அடுத்து ஹமாஸ் போராளிகள் நேற்று வரைக்கும் அவர்கள் பல தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அவற்றினுடைய ஒரு பிரீஃப் ரிப்போர்ட் நேற்று வெளியாக இருக்கிறது. அதை வாராந்திர ரிப்போர்ட்டுன்னு வச்சுக்கலாம். 1664 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள். 17,809 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதாவது வீக்லி அசஸ்மெண்ட்டில் காயம்பட்டது 17,000ன்னு சொன்னால் இது கொஞ்சம் மலைப்பான ஃபிகராக தான் இருக்கிறது, எண்ணிக்கையாக தான் இருக்கிறது. இருந்தாலும் போர் எவ்வளவு வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. அப்போ இந்த நெட்சாரிம் நெட்சாரிம் நெட்சாரிம்னு சொல்லி 4 தடவை வாங்கினதில் 4 தடவை அதை மாற்றி மாற்றி கொண்டு போனதில் ஏற்பட்ட அழிவுகள். நேற்று நான் ஒரு அறிக்கையை சொன்னேன் vaigarai velicham வெளிச்சம் சேனலில். அதாவது அந்த சாபக்குடைய அறிக்கை, நாம் இப்பொழுது பிணங்களை தேடுவதை நிறுத்திவிட்டோம், நிறுத்தவில்லை என்று சொன்னால் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டு பிணங்கள் கிடைத்திருக்கும் என்று. இல்லை, இது 17,000 இல்லை, 7,809 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். 17,000 அல்ல, திருத்திக் கொள்கிறோம், 7,809 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலு நேற்று ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை அடாப்ட் பண்ணியிருக்கு. அது என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், ஒரு வெளியிடப்பட்ட, அதாவது ரிலீஸ்டு ஹாஸ்டேஜ், பிணை கைதிகளில் வெளியே விடப்பட்ட ஆதின் மோஸ்கி என்ற ஒரு பெண்மணியை அழைத்து, நீங்கள் உள்ள எப்படிப்பட்ட டனல்ஸ் இருக்கிறது என்று எங்களுக்கு விரித்துரையுங்கள் என்று சொல்லி ஒரு என்ஜினியரிங் எலைட் ஃபோர்ஸை அனுப்பியிருக்கு. முதல்ல அந்த அம்மா என்ன செய்திருக்கு, இந்த எலைட் ஃபோர்ஸ்கிட்ட பேசியிருக்கு. பேசி இவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரிகிறது என்று பார்த்துருக்கிறது. இவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை. கடைசியில் அந்த அம்மா சொல்லியிருக்கிறது, எங்கெல்லாமா கூட்டு போகிறாங்க, எல்லாமே அண்டர் கிரவுண்டு, எத்தனையோ அடுக்குகள் இருக்கிறது, எனக்கு உங்களோடு பேசிய பிறகுதான் தெரிகிறது, எப்படி எங்களுக்கு ஒன்றும் தெரியாதோ அதே போல் உங்களுக்கும் ஒன்றும் தெரியவில்லை. அடுத்து இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் bunker buster bombs இது வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். பங்கர் பஸ்டர் பாம்புனா கீழே பூமி கீழே இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக ஏற்பாடு. அதாவது எப்பொழுதும் டெல் அவிவ் தாக்கப்படுகிறது என்று சொன்னால் இது நத்தியானு போய் உட்கார்ற இடம். அவருக்கு இப்போ ஏதேசம் பெர்மனண்ட் வதியும் இடம் அதுதான். இஸ்ரேல் ஈரானுடைய தாக்குதல் வரும் வரைக்கும் அந்த பாம்களை, அந்த குண்டுகளை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். சீ வாட்டர் அடித்தோம், மெடிட்டரேனியன் சீல உள்ள எல்லா தண்ணியும் அங்கே அடிச்சுட்டா அழிஞ்சு போயிடும்னு. இப்போ இப்படியெல்லாம் கூட நீங்கள் செய்தீங்களான்னு கேட்டிருக்கிறது. அப்போ அந்த முட்டா பயக்கா போய் பூபி ட்ராப்பில் மாட்டிட்டு செத்ததை தவிர இவங்களுடைய எந்த இதுவும் இது பண்ணலை. ஆனால் ஒரு விஷயத்த இஸ்ரேலிய இராணுவமே சொல்லலை, நமக்கு நன்றாக தெரியும். டாக்ஸிக் கேஸ் என்று சொல்லக்கூடிய கொஞ்ச நேரம் சுவாசிச்சா மயங்கி விழக்கூடிய அந்த டாக்ஸிக் கேஸையும் அப்புறம் நைட்ரஜன் இதையும் நிறைய பம்ப் பண்ணாங்க. பம்ப் பண்ணிட்டு கொளுத்தி விட்டாங்க.
ஆனால் அதை ரிவர்ஸ் பண்ணி விட்டு ஒரே அடியாக 1500 பேர் இறந்தாங்கன்னாங்க. ஆனால் நம்ம கடைசியில் கணக்கு பார்த்து 155 பேருன்னு சொன்னோம். இப்படி எல்லா இதுலேயும் நிறைய அழிவுகளை சந்தித்தார்களே தவிர வேறு எதையும் சாதிக்கவில்லை. இதை இந்த அம்மாவிட்ட பேசுகிற பிறகு நேற்று இஸ்ரேலிய சேனல்ஸ் செய்தி நிறுவனங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வருஷத்துக்கு பிறகு நம்ம இராணுவத்தினுடைய நிலையை பாரியா, போன உடனே நாங்கள் டனல்ஸை அழிச்சிருவோம்னு சொன்னால் இப்போ டனல்ஸ் என்ன மாதிரியா இருந்தேன்னு அங்கிருந்து வந்த லேடிகிட்ட கேட்குறான். அந்த அம்மா சொல்லுது, உனக்கு என்ன தெரியும், உனக்கு எவ்வளவு தெரியுமோ அதான் எனக்கும் தெரியும். ஒருத்தர் கடைசியாக ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது என்பதுதான் முடிவு. அடுத்தால ஹிஸ்புல்லா கடமையை கண்ணாயினார்னு வந்து காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறாங்க. நேற்று 130 ராக்கெட்டுகளை அடிச்சிருக்காங்க. அதில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி தந்த தாக்குதல் என்னவென்று சொன்னால், ராசல் நக்கூரா நேவல் பேஸ் என்று சொல்லக்கூடிய கப்பல் தளத்தை அடித்திருக்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே ஏர்ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய வான்படையின் தளமும் இருந்திருக்கிறது. ரெண்டையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இனி அதை பயன்படுத்த முடியாது என்ற நிலை இருக்கிறது. ஆனால் இது போன்ற பேஸ்களை உடைப்பதை உடனே சரி செய்வதற்கு இப்பொழுது நிறைய கெமிக்கல்ஸும் டெக்னாலஜியும் வந்திருக்கிறது. ஆகவே இந்த தளம் தாக்கப்பட்டு இருக்கிறது. இந்த தளம் தாக்கப்பட்டதனுடைய பின்னணி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு எரிபொருள் தட்டுப்பாடு வந்து கொண்டு இருக்கிறது. நேற்று ஈரான் வந்து 12 கப்பலை அடித்த பிறகு, எல்லாம் ஆயில் டேங்கரை அடித்த பிறகு இவனுக்கு இப்பொழுது வந்து கொண்டு இருக்கிற எரிபொருள் எங்கிருந்தும் இல்லை. அது நேவல் பேஸ் வழியாக தான் இறங்கி போச்சுது. அந்த நேவல் பேஸு ப்ரொடெக்டட் ஏரியா, அந்த ராசல் நகூரா அடிக்கடி தாக்குற இடம்தான். அந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியும் இப்பொழுது தாக்கப்பட்டு விட்டது. அடுத்தது அபு ஜாங் என்ற ஒரு இடத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அதிகாரிகளையும் தாக்கியிருக்கிறார்கள். வெஸ்டர்ன் கலீலியில் நேற்று அடித்த அடியில் எல்லாரும் இறங்கி ஓடிருக்கான். இஸ்ரேலிய இராணுவம் சொல்லியிருக்கு, சமாளித்து அப்படி அப்படி இருந்துக்கிடுங்க, நேரம் எல்லாம் டெல்லவிக்கு வந்துடாதீங்க. ரெண்டாவது அந்த பதுங்கு குழிகளை பார்த்து எடுத்து ஒரு மாதிரி சமாளித்து அங்கேயே இருங்கன்னா. அதான் அந்த அசோசியேஷனோட தலைவர் கேட்டிருக்காரு, ஒன்றும் இல்லை, தண்ணி இல்லை, மின்சாரம் இல்லை, எப்படியா அங்கே வாழ்றது, வரையும் செய்யாதங்கிறத எங்களை சாவ சொல்றியான்னு கேட்டிருக்காரு. அது ஒரு நியாயமான கேள்விதான். அதன் பிறகு நாம் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி சொன்னது போல இந்த டவுன் ஆஃப் சாமி என்ற இடத்தை நாங்கள் இப்பொழுது எங்களுடைய தாக்குதல் எல்லையாக சேர்த்திருக்கிறோம், இலக்காக சேர்த்திருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இடமும் மிகவும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாங்கள் அண்மையிலே எடுத்த வேவுகளின் வழியாக தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். கிரத்ஸ்மோகா எரிந்து கொண்டே இருக்கிறது, மீண்டும் தாக்குதல் நடந்திருக்கிறது. வழக்கமான அல் மாலிகா, ருசுவத்தில் ஆலம், மியூட்டிலா போன்ற இடங்களையும் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி இருக்கிறது. அடுத்தது ஹவுதிஸ் நேற்று 9வது முறையாக MQ-9 என்ற அமெரிக்காவினுடைய அதிநவீன ட்ரோன் ஒன்றை சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். ஆக அவர்கள் அதில் பெருமை தேடிக் கொள்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. சர்வதேச அளவில் பாலஸ்தீன மக்களுக்கு பல போராட்டங்கள் உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் நடந்திருக்கிறது. அதில் என்னன்னா, நேற்று வெஸ்ட் பேங்க்லேயும் ஒரு பெரிய பேரழிச்சு மாதிரி ஒரு பெரிய கூட்ட மக்கள் குழுமி இருக்கிறார்கள். ஈராக்கில் இருந்து அமெரிக்கா விரைவில் வெளியே சென்று விடுவேன் என்று சொல்லியிருக்கிறது. 2026 கம்ப்ளீட்டாக வந்துடுவேன்னு சொல்லியிருக்கான். ஆனால் நம்ப முடியாது. அதுக்குள்ளால ஒரு 10 தீவிரவாத குழுக்களை கண்டுபிடிச்சி கையில் துப்பாக்கியை கொடுத்து முஸ்லீம்களை எல்லாம் சுட்டுக்கிட்டே எறிம்பான். ஹைப்பர் டெரரிசம், தீவிரவாதம் அடங்கவில்லை என்று அங்கே இருக்கின்ற இளைஞர்களை கைது செய்வார்கள், அங்கே இருக்கின்ற இளைஞர்களை சுட்டுத் தள்ளுவார்கள். அதன் பிறகு உன்னுடைய பாதுகாப்புக்கு நாங்கள் வேண்டும் என்று ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்வார்கள். கற்பித்து அங்கே உட்கார்ந்திருப்பார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.